ஜயத்யாஸ்ருத சந்திராசத்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரः. நமஸ்தரசே. ஆச்சரியமான ராமனுடைய சரித்திரத்தை பேசணும். கேட்பார்கள் கேசவன் கீர்த்தி அல்லால் மற்றும் கேட்பறோம்னு ஆழ்வார்கள் சொல்வதை போல காது படைத்த பயன் என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டு ப்ளூடூத்தை போட்டுட்டு தலையை தலையை ஆட்டிண்டு ஏற்கனவே இவர் ஒரு மாதிரி வெயில் வேற அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு நாம எல்லாரும் யோசிக்கிற மாதிரி போவது காது படைத்த பயன் இல்லை. ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும் என்றால், அதுவும் பகவத் விஷயத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா, அது ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், விஷ்ணு புராணம் முதலான இதிகாசங்கள் இருக்கட்டும், அவைகள் நமக்கு ஒரு வழிகாட்டுதலை செய்கின்றன. நம்ம ஏதோ ஒரு கதை பாகம்னு நினைக்க வேண்டாம். இப்ப ராமாயணம்னா ராமன், சீதா, ராவணன் இப்படியே நாம பார்த்துட்டு இருக்கோமே தவிர்த்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய பல அர்த்தங்களை பார்க்க போறோம். ராமனுடைய பெருமையை சொல்லும்போது ராமோ விக்கிரகவான் தர்மஹ சாது சத்யபராக்கிரமஹ, is an embodiment of தர்மான்னு அடிக்கடி சொல்ற வார்த்தை அது. ராமன் என்றால் அந்த தர்மம். காளிதாச மகாகவி திலீபனுடைய ஸ்ட்ரக்சரை பேசச்ச க்ஷாத்ரோ தர்ம இவாஸ்ரிதா அப்படின்னு. க்ஷத்ரியனுக்கு ஒரு பண்பாடு, க்ஷத்ரியனுக்கு என்பதாக ஒரு தேவதா மூர்த்தி விசேஷம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த திலீபனை பார்த்தா தெரியுது. அந்த வம்சத்துல பிறந்தவன் ராமபிரான் இல்லையா, சக்கரவர்த்தி திருமகன் இல்லையா, தர்மத்திற்காகவே பிறந்தான். தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரத்திம் என்று சுவாமி தேசிகன் காண்பிக்கிறார். தர்மோ விக்கிரகவான் அப்படியே வால்மீகியினுடைய பாத், வால்மீகியுடைய வழி, அந்த வால்மீகி காண்பித்த வழியிலேயே சுவாமி தேசிகன் ராமோ விக்கிரகவான் தர்மஹ சாது சத்யபராக்கிரமஹ அப்படின்னு தர்மத்தை பேசுவது, தர்மத்தை பரிபாலனம் செய்வது, தர்மத்தின் வழியில் நடப்பது இந்த காலத்துல ரொம்பவே குறைந்து விட்டது. அதற்காகவே ராமாயணம் முதலான இதிகாச புராணங்கள் அவதரித்தன. இது இன்னைக்கு இல்ல, திரேதாயுகத்தில் நடந்த சரித்திரம். இதுக்கெல்லாம் நம்ம கால ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய கிபி கிமுவை வைத்துக்கொண்டு, ஏடி பிசியை வைத்துக்கொண்டு ராமாயணத்தை நம்ம ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ராமாயணம் பரம பிரமாணம். நமக்கு ராமபிரான் எழுந்தருளியிருந்து சக்கரவர்த்தி திருமகனாய் இருந்து பதினோராயிரம் ஆண்டுகள் அவன் ராஜ்ய பரிபாலனம் செய்தான் என்பது நமக்கு சத்தியம். அப்படித்தான் நம்முடைய பூர்வர்கள் காமிச்சிருக்காங்க. Our elders are not fools. அந்த ஒரு சத்திய பராக்கிரமஹா அப்படின்னு சொல்றார். விஸ்வாமித்திரர் ராமனை காட்டுக்கு அழைச்சிட்டு போவேன்னு சொல்லும் பொழுது ராமம் சத்திய பராக்கிரமம் அப்படின்னு சொல்றார். சத்தியம் அப்படின்றதான சப்தத்திற்கே பிரம்மம் அப்படின்னா அந்த சத்திய சப்தத்தினாலே சொல்லப்படக்கூடியவன் யாரு? பகவான். வெங்கடாத்வரின்னு ஒரு பெரிய மகாகவி இருந்தார்.
பெரிய மகாகவி. அவர் பேசுவார், ஸ்வரூபம் தே சத்யம் சுதனுரபி சத்யா பிரியதமா வச்ச சத்யம் சத்யஸ்த்வதவகமஹேதுஷ்ச நிகமஹ பதஞ்சாஹு சத்யௌவிரதமிதமத சம்ஸ்ருதிகதோ யுதசேரண்ணா சத்யாத்மகம் அகிலமே தத்தவயதா. என்னப்பனே தேவாதிராஜா, உன்னிடத்துல அசத்தியம்னு ஒரு வார்த்தை பேச முடியுமா? அசத்தியம்னு ஏதாவது ஒண்ணு காண்பிக்க முடியுமா? சொரூபம் தே சத்தியம். எம்பெருமானுடைய திவ்ய திருமேனி இருக்கே, அந்த சொரூபம் அது சத்தியம்னு அர்த்தம். அது மித்து இல்லை, அதுக்கு ஒரு ரூபமே இல்லைன்னு சில பேர் சொல்லுவாளே, அப்படி இல்லை. திவ்யமங்கள விக்கிரக விசிஷ்டம் அப்படின்னுவான். முடிச்சோதியாய் உனது முகர்ச்சோதி மலர்ந்ததுவோ அடிச்சோதி நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோன்னு பார்க்கும் பொழுதே அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மான் அன்னை கம்பன் ஆழ்வார்கள் பே காண்பித்த வழியில பேசினானே, சத்தியம் நான் சொரூபம். அந்த திருமேனியை சேவிக்க சேவே தெரியுது. வால்மீகி சொல்லுவார், உலகத்துல ஒருவன் ராமனை பார்த்திருக்க வேண்டும், அல்லது ராமனால் அவன் பார்க்கப்பட்டிருக்க வேண்டும். அட்லீஸ்ட் ராமனை இவன் பார்த்திருக்கணும், ஏதாவது ஒரு அக்கேஷன்ல ராமனை இவன் பார்த்திருக்கணும், அல்லது ராமனால் இவன் பார்க்கப்பட்டிருக்க வேண்டும். இவனும் ராமனை பார்த்தது இல்லை, ஒரு சமயமும் ராமனால் இவன் பார்க்கப்பட்டவனும் இல்லை அப்படின்னா அவனுடைய ஆத்மாவே அவனை சீச்சின்னு நிந்திக்குமா. ஏன்னா இப்படி ஒரு பிறவியாடா, இப்படி ஒரு ஜென்மாவா, இப்படி கூட ஒரு ஜென்மா உண்டா உலகத்துல அப்படின்னு அவனுடைய ஆத்மாவே அவன், ஆத்மானே இந்த இடத்துல மனசு, அவனுடைய மனசே அவனை நிந்திக்கும், அவனுடைய மனசே அவனை நிந்திக்கும். நீ இப்படி ஒரு மனுஷன் இருப்பானா லோகத்துல அப்படின்னு கேட்குமா. அப்படி ஒரு சத்தியம் அப்படின்னாலே அவன் சொரூபம் தே சத்தியம், அந்த சத்தியம்னு சொல்லும் பொழுதே அவனுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கிறது. சூதானூரபி சத்யா பிரியதமா அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேன பிரபாயதா. சூரியனை விட்டு ஒளி பிரியாதார் போலே ராமனை விட்டு ஒரு க்ஷணம் கூட நான் பிரிய மாட்டேன்னு பிராட்டி. எந்தெந்த அவதாரங்கள் அவன் எடுக்கிறானோ அந்தந்த அவதாரங்கள் அவனை விட்டு பிரியாதவள் அவள் தான் அப்படின்னு சொல்றார். ராகவத்தே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மணி. விஷ்ணு புராணத்துல மைத்ரேயர் உபதேச மைத்ரேயருக்கு பராசரர் உபதேசம் பண்ணும் பொழுது இவன் ராமன் என்றால் அவள் சீதை, இவன் கிருஷ்ணன் என்றால் அவள் ருக்மிணி பிராட்டி. இப்படி எந்த அவதாரம் எடுத்தாலும் அந்த அவதாரத்தில் அவனை விட்டு பிரியாதவள், அவனை விட்டு பிரியாதவள் அவள் யாரு? சத்தியஸ்வரூபிணியான திவ்யமங்கள விக்கிரக பூயிஷ்டையான மகாலட்சுமி தாயார். மகாதேவியைச்ச வித்மஹே விஷ்ணு பத்னியைச்ச தீமகி என்று வேதபுருஷன் அவளை கொண்டாடுறானே. சுதனுரபி சத்யா பிரியதமாம் வச்ச சத்தியம் அவனுடைய வார்த்தை சத்தியம் சுவாமின்னு, அவன் வாக்கு சத்தியம். ராமோத்விர்ணாபிபாஷதே. ரெண்டாவது பேச்சு பேசுவானா? ஒரு தடவை பேசிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கு வேற அர்த்தம்னு சில பேர் அமெண்ட்மெண்ட் போடுறா பாருங்க. இப்ப இல்ல, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, இந்த அர்த்தத்துல சொல்லல, சொல்லும் பொழுதே அந்த வார்த்தையை எப்படி உபயோகித்து கொண்டு நாம் அதனுடையதான பயனை அடைய வேண்டும் என்பதை ராமனிடத்துல தெரிஞ்சுக்கலாம். விர்ணாபிபாஷத்தை, இது இவனுக்கு மட்டும் இல்ல, அவனுடைய குலத்திற்கே ஏற்பட்ட பெருமை. அதனால்தான் காளிதாசன் பேசினான், ரகுவம்ச மன்னர்கள் ரொம்ப அதிகமா பேச மாட்டாங்க. There is no talkative nature for them. அதிகமா பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும். சத்யாய மிதபாஷினாம். ஏன்னா நன்னா இருக்கு, நன்னா போயிட்டு இருக்கிற பிரசங்கம், சுவாமி நன்னா தான் பிரசங்கம் பண்ணார், என்ன எடுத்து இன்னைக்கு கொஞ்சம் அதிக பிரசங்கம் பண்ணார் அப்படின்னு ஓவரா பேசினான். சில பேர் உபன்யாசம் பண்றதுக்கு சம்பாவனை பண்ணும், சில பேர் உபன்யாசத்தை நிறுத்துறதுக்கு சம்பாவனை பண்ணும். எந்த கேட்டகரியோ தெரியாது நமக்கு வாணி மகால இப்ப. ஆகையால எந்த இடத்துல எவ்வளவு பேசணுமோ அவ்வளவுதான் பேசணுமே தவிர்த்து எப்ப பார்த்தாலும் பேசுறதுக்குன்னு அவசியம் இல்லை. சில இதை நாம ஒண்ணு சொல்றதுக்குள்ள அவ தங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பான், அது அவசியம் இல்லை. அதை உடனே சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. பெருமாள் பேச மாட்டார். அதுவும் ராமனிடத்துல ரொம்ப அழகு. நாகமர்த்த பரோ தேவி, அந்த கம்பீரத்தை வால்மீகி கொண்டாடுறார். கைகை காட்டுக்கு போன்னு சொல்றார் ராமனை பார்த்து. நமக்கு எப்படி இருக்கும் உபன்யாசத்துக்கு போகணும்னு சொன்னா அவ்வளோ கோவம் வரும் நமக்கு. அதுவும் ஒன்பது நாள் வான்னு சொன்னா இன்னும் கோவம் வராது. எந்த விதமான சலனமும் இல்லாமல் இருந்தான். உபன்யாசத்துல காண்பிக்க வேண்டிய ரியாக்ஷனை உபன்யாசம் போறதுக்கு முன்னாடி காண்பிச்சா எப்படி இருக்கும்? உபன்யாசத்துல எந்த சலனமும் இல்லாமல் ரியாக்ஷனும் இல்லாமல் உட்கார்ந்து இருக்கிறது தான் எஃபெக்ட். சொன்னாலும் சிரிக்கக்கூடாது, எமோஷன் வந்தாலும் வாய மூடிட்டு இருக்கணும் அப்படின்னு உமனாங்கட்டியா இருக்கிறது ஒரு ரியாக்ஷன் இல்லையா? உனக்கு ராஜ்யமா வனவாசமா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ராமபிரான் நின்ற அழகு, ராமபிரான் பேசின பேச்சு நாகமர்த்த பரோ தேவி தர்மமாவத்சுமுத்சகே, ஒரு மிடற்றோசை, அந்த கண்டஸ்வரம் தழுதழுக்குமா, எனக்கு ஒன்னும் ராஜ்யத்துல ஆசை இல்லை தெரியுமா அப்படின்னு வச்சுவே உள்ள இருக்கிற சோகம்லாம் வெளில வரும். துளி கூட கலங்கல சுவாமி ராமன். இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கு எளிதே யாருக்கும் செப்பரும் திருமுகத்தி ராம செப்பரும் குணத்தி ராமன் திருமுகச் செவ்வினோக்கின்னு அதா கொண்டாடினான் கம்பன். இப்ப பேசிவிடலாம் உபன்யாசத்துல மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்படலாம். அந்த இன்சிடென்ட்டை அங்க இருந்தால்தான் தெரியும். ஒரு வார்த்தை கொடுத்துற ஒக்க மாட்ட ஒக்க பான ஒக்க தார, ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் அப்படின்னா ராமன் அப்படின்னு. வச்ச சத்தியம் சத்யஸ்துதபகம ஹேதுஷ்ச நிகமஹ.
ராமனை காண்பிக்க வந்தது, அந்த பரம்பொருளை காண்பிக்க வந்ததான வேதம், அது சத்தியம். எஸ் நிஸ்வசிதம் வேதாக, பகவானுடைய மூச்சு காற்று தான் வேதம். வேதத்துக்கு ஒரு காலம் கொண்டு வர முடியாது. வேதிக் பீரியட் அப்படின்னா அது என்ன வேதிக் பீரியட்? அப்ப வேதிக் பீரியட் அப்படின்னு கேட்டா நான் வேதிக் பீரியட் ஒண்ணு இருக்கா? இன்னி வரையில நாம வேதிக் பீரியட்ல தான் இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரையிலும் வேத மார்க்கத்தில் தான் நாம இருந்துட்டு இருக்கோம். இன்னி வரையில நமக்கு வேதம் தான் வழிகாட்டி. வேதாமே பரமம் சக்ஷு வேதாமே பரமம் தனம்னு நமக்கு எல்லாத்துக்கும் சாஸ்திரம் தான் பிரமாணமே தவிர்த்து வேதத்தை விட்டுட்டு ஒரு பீரியடை நாம பார்க்க முடியும். அது என்ன வேதிக் பீரியடும் தனியா ஒரு பீரியடு நாம கல்பிச்சு வச்சிருக்கோம், அது அவசியம் இல்லையே. இன்னைக்கும் நாம அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேத சாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. வேத வேத்யல் வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே. சத்தியம் இல்லையா? வேதவேத்யன் வேதைஷ்ச சர்வைஹி அகமேவ வேத்யா அப்படின்னா வேதங்களினாலேயும் நானேதான். எந்த வேதம் வேதம் எதை சொல்ல வந்ததோ அதை தான் சொல்லும். எதை சொல்ல வந்தது? இவனைத்தான் காண்பிக்க வந்தது, இவனைத்தான் பரம்பொருள் நிர்ணயிக்க வந்தது. அந்த நிர்ணயம் பண்ண முடியாமல் உலகம் தவித்த பொழுது சப்தராசியான வேதம் அவதரித்து அந்த பரம்பொருளை நமக்கு எடுத்து காண்பித்தது. பரம்பொருள் இவன்தான் என்று நிர்ணயம் பண்ணி காண்பித்தது. தசரதனுடைய அஸ்வமேத யாக பிரகரணத்துல தேவர்கள் எல்லாரும் கூடியிருந்து யார்கிட்ட போய் இந்த பெட்டிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. யார்கிட்ட கொடுத்தாலும் இன்வேலிடு தானே பெட்டிஷன்றது. பெட்டிஷன்றது பஜ்ஜி போண்டா மடிச்சு அதை அதுல இருக்கிற எண்ணெயை ஃபில்டர் பண்றதுக்கு தான் பெட்டிஷனே தவிர்த்து மற்றபடி பெட்டிஷனுக்கு இன்னைக்கு யூட்டிலிட்டி கிடையாது. அதனால ராவணன் மூலமா தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தத்திற்கு, ராவணன் மூலமா தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து யார் தங்களை காப்பாத்துவா காப்பாத்துவா அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கச்சே, ஏ தஸ்மின் அந்தரே விஷ்ணு உபயாதோ மகாத்யுதி சங்க சக்கர கதாபாணி பீதவாசா ஜெகத்பதி. இவா யோசிச்சுட்டு இருக்கச்சே பகவான் ஆவிர்பவித்தான். காப்பார் யாரும் இல்லை கடல் வண்ணா அப்படின்னு அவ அவ அப்படி பேசிட்டு இருக்கா. யார்கிட்ட போய் சொல்றது தெரியலையா, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியலையா.